In this video sponsored by Buymote e-shopping mobile app. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பிள்ளைங்க பண்ணுற கலாட்டாலாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குளிக்க ஃப்ரெண்ட்ஸ்.
குளிப்பாச்சு அதனால நம்ம வந்து குங்குமமா ஏதாச்சும் பண்ணிடுவோம்.
அதனால குங்குமம் எல்லாம் மாலை கட்டி விடணும்.
அது மறக்காம ஒன்று சொல்லிக்கிறேன் காய்ஸ் உங்ககிட்ட. இன்னைக்கு மாட்டு பொங்கல்ல நம்ம ஆட்டுக்கு அலங்காரம் பண்ண போறோம். நேற்றே ஒரு ஆட்டு பண்ணியிருக்கோம். இங்க பாருங்க காய்ஸ்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரத்தம் கட்டியா
யாரோட ரத்தம்னா என்னோட ரத்தம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரத்தமான
பாருங்க காய்ஸ், இந்த வீடுன்னு ஒரு
ஆ
வீடு
ஆட்டுக்கு காலையிலே
காலையிலே குளிப்பாட்டி.
குளிப்பாட்டியாச்சு.
குளிப்பாட்டியாச்சு. நம்ம இப்ப குங்குமம் மட்டும் வைக்க போறோம். வாங்க வைக்கலாம்.
குங்குமமும் மாலையும்
வாங்க இப்ப வைக்கிறத பாருங்க. இப்ப முதல்ல இதை இங்க வச்சுப்போம். இது என்னன்னா இந்த என் தம்பி தான் கொட்டி விட்டாங்க காய்ஸ். சாரி காய்ஸ்.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
இதை ஃபர்ஸ்ட் பயிற்சி விடுறான்.
கீழே
விடணுமா? பீடா புடியா எங்க புட்ரி.
ஓட்டுறான்டா. பாருங்க இது எப்படி சொல்றான்னு குட்டி மாதிரி. தொடக்கணும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் தம்பியும் தங்கச்சியும் என்ன என்ன கூத்து பண்ணுதுங்கன்னு.
காலுக்கு வைக்கணும்டா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவன் ராடு பண்ணிக்கிட்டே இருக்கான். நான் சப்புன்னு
மாலையை மாட்ட போறாங்க காய்ஸ். பாருங்க காய்ஸ், என் அக்கா மூஞ்சி காமிக்கிறா காய்ஸ். இதுதான் காய்ஸ் என் மூஞ்சி காமி. என் அக்கா, ஏ அக்கா,
சொப்பு கட்ட அக்கா காமிக்கா.
ஏ அக்கா,
அடிச்சிருவேன்.
ஏ அக்கா. இங்க பாருங்க காய்ஸ், எந்த வீடியோவில் வந்து டப்பாங் டப்பாங்கன்னு சொல்கிறாங்க காய்ஸ்.
உங்க அக்கா வந்திருக்கீங்க.
காய்ஸ் இந்த கட்டுறதை பார்த்துட்டு நீங்களும் உங்கள் மாட்டுக்கு, ஆட்டு இருந்துச்சுன்னா ஆட்டுக்கு கட்டுங்க, மாடு இருந்துச்சுன்னா மாட்டுக்கு கட்டுங்க.
அது ஆஃப்ல இந்த அந்த ஒரு இது இருக்குல்ல, அது ஆஃப் பண்ணி.
ரெண்டுமே இருந்துச்சுன்னா காட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்தாங்க பாருங்க, என் தம்பி ஃபுல்லாத்தையும் இது கட்டி முடிச்சிட்டான். அங்கே பாருங்க, அதை விட்டோன்னே தின்னு சாப்பிட்டு தான் போயிரு. சரி வாங்க, இதே மாதிரி எல்லா ஆட்டுக்கும் நம்ம கட்டி முடிச்சுட்டு வீடியோக்குள்ளே வரலாம். பாய் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
Bye guys,
பாய்.
கைஸ் பாருங்க, இந்த இது வந்து கருப்பி அதுக்கு கட்டியாச்சு. இது வந்து வெள்ளச்சி நம்பி கட்டிட்டு இருக்காங்க கைஸ். இருங்க, லைட் வெளிச்சத்தில் காமிக்கிறேன், இருட்டாக இருக்குனால தெரியலையா? முக்க முடியல கைஸ். இங்கே வந்து இங்கே ஒரு குட்டி இருக்கு கைஸ், தெரியல கைஸ் உங்களுக்கு. கைஸ் இதுதான் கைஸ் எங்கள் கடை.
வந்து கட்டுப்படி.
பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம்.